ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம வேற லெவலில் ஒரு பிளானிங் வந்து பண்ணியிருக்காங்க நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில். ஸோ அதை இன்றைக்கி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போகிறாங்க. ஸோ அதை பயன்படுத்தும் பொழுது என்னென்னலாம் வந்து இந்த வீடு கொடுக்க போகுது, மாறப்போகுது. இந்த எட்டு பேர் புதுசாக வந்திருக்காங்கல்ல, வெளியே இருந்து வந்த கண்டஸ்டன்ஸ், அவங்க அந்த எட்டு பேரில் ரெண்டு பேரை சூஸ் பண்ணி நம்ம டார்கெட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு சாதகமாக போதா பாதகமாக போதா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங் கிட்டத்தட்ட பெரிய ஒரு கான்வர்சேஷன் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆகி போன கண்டஸ்டன்ஸ் எட்டு பேருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது யாருக்கு ஆபத்தாக இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரவீந்தர் தான் வந்து மாஸ்டர் பீஸாக வந்து இருக்கார் இந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு. ஸோ யாரை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடைசியாக சௌந்தர்யாவையும் ஜாக்குலினையும் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து பவித்ரா, அருண் அப்படின்ற மாதிரிலாம் டிஸ்கஷன் போச்சு, விஷால் அப்படின்ற மாதிரி. அதை நம்ம ரவீந்தர் அவர்கள் அழகாக மேனேஜ் பண்ணி அவருடைய ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ், அவருடைய ஆர்டிகுலேஷன் எல்லாத்தையும் வச்சு எல்லா கண்டஸ்டன்ஸையும் நாக் டவுன் பண்ணிடுறாரு அங்கேயே. பவித்ராலாம் அவளே போயிடுவாயா, அருண்லாம் பெட்டி எடுத்துகிட்டு போயிடுவான், விஷால்லாம் பெட்டி எடுத்துருவான் அப்படின்ற மாதிரி அவனை சும்மா விட்டாலே நம்ம போயிடுவாங்க. நம்மளாம் வந்து அதுக்காக ஒரு கேம் பிளான் பண்ணி அவங்களுக்குன்னு தனியாக ஃபோக்கஸ் அப்படிங்கிறது கொடுக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஸோ வெளியே இருக்கும்போது ரவீந்தர் அவருடைய ரொம்ப ஃபேவரட் வந்து பார்த்திங்கன்னா முத்து தான். ஒரு சில பேர் முத்து அடிக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா முத்து வந்து பெரிய ஆல மரம், கிளைகள் நிறையா வளர்ந்துருச்சு, அவன் தலை எப்படி இருக்குது அந்த மாதிரி பெரிய மரமாக இருக்கான் அவன். அதனால் ஈஸியாக அவனால் அடிக்க முடியாது, அடித்தாலும் நம்ம ஓட் பேங்கை சிதறடிக்க முடியாது அப்படின்றத அவங்க மனசுக்குள்ளே விதைக்கிறார். ஓகேவா? நம்ம எப்படி புஷ் பண்ணலாம்னா ரயானை வந்து டாப் டூ ரன்னருக்கு வந்து புஷ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கன்சர்ன். ஸோ அவனை ரன்னருக்கு புஷ் பண்ணணுன்னா தீபக்கை அடிக்கணும். ஸோ தீபக்கை டைம் கிடைக்கும் போது அடிப்போம். ப்ளஸ் நம்மளுடைய மெயின் ஃபோக்கஸ், எல்லாருடைய மெயின் ஃபோக்கஸ் வந்து ரெண்டே ரெண்டு பேர். ஒன்று சௌந்தர்யா, அவங்களுக்கு அந்த ட்ராஃபி டிசர்வ் இல்லை அப்படின்றது எல்லாரும் ஒரு சேர ஒத்துக்கிறாங்க. ஏன்னா ரவீந்திரன் அப்படி வந்து பேசிட்டார். அடுத்து ஜாக்லின் லக்குனால தான் சர்வே பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்களோட உதவி அவங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு பிரபஞ்சத்தை அப்படி நம்ப வைக்கிறாங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து. பட் நான் என்ன சொல்கிறேன்னா முத்து எவ்வளோ எவ்வளோ எஃபர்ட் போட்டாரோ அதே லெவல் நம்ம ஜாக்லினும் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. பட் அங்கே அவங்க அவ ஏன் மட்டம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. சௌந்தர்யா இண்டிவிஜுவலாக கேம் விளாட்றா, அவள் டைட்டிலுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறது ஓகே. பட் ஜாக்லினுடைய கிரெடிபிலிட்டி இருக்குல்ல, சும்மாலாம் வந்து எவனும் வரமாட்டான். Most nominated player in Bigg Boss history அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னால் மட்டும் பத்தாது, அதற்கான அவங்க எஃபர்ட் போட்டிருக்காங்கல்ல, அதை வந்து நம்ம டவுன் ரேட் பண்ண மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் ஒரு ரெண்டு மூணு பேர் வர்ஷினிலாம் ஜாக்லின் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓட்டிங் அடிப்படையில் அடுத்து வந்து ஒரு டிஸ்கஷன் போச்சு, யாருக்கு யார் போகணும் அப்படின்ட்டு. இந்த சிம்பிளான பேர் சொன்னாங்கல்ல, அருண், பவித்ரா அந்த மாதிரி ஆட்கள் சொல்கிறாங்கலாம் ஓரம் கட்டிட்டார் ரவீந்தர். யாருன்னா சிவகுமார் சொன்னார், நம்ம அர்ணவ் சொன்னார், எல்லாத்தையும் மண்டை கழுவி அவங்களே போயிடுவாங்க, அவங்களே கழுவி அப்படின்னு சொல்லி மண்டையை கழுவிட்டார்.
சாச்சனா சௌந்தர்யான்ருச்சு, ரவீந்திரன் சௌந்தர்யான்றார். ஸோ அடுத்து எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சௌந்தர்யா மாறினாங்க. தர்ஷா வந்து இல்லை எனக்கு சௌந்தர்யா வேணான்னாங்க. வர்ஷினி வந்து ஜாக்லின்னாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்கிறப்ப சரி ரெண்டு டார்கெட்டு சௌந்தர்யா ஜாக்லின். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அவங்களுடைய பாசிட்டிவ் பக்கத்தில் இருந்து அவங்க சொல்லாமல் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஆக ஆட போகிறவங்களுடைய பாசிட்டிவ்ஸை நல்லா ஹைலைட் பண்ணி சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேம். நம்மளுடைய ரூல்ஸ் என்னென்னா யாராவது டக்குன்னு மாட்டிக்கிட்டோன்னா கண்ணை காட்டி விளையாடக்கூடாது. இங்கே பேசுனது தான். அப்படி யாராவது தப்பு பண்ணுறோன்னு தெரிஞ்சிச்சுன்னா தனியாக கூப்பிட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இப்போ ஒரு பிரிடாக விட்றேன், ஜாக்லின் இப்படி பட்டேன்னு சொல்லி அவளை வந்து மட்டம் தட்டுறேன், இல்லை வந்து அவளை புகழ்ந்து பேசி அவளை வந்து டவுன் பண்ணுறேன்னு வைங்க. அப்போ ஏதோ தப்பாக இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா வாடா, நான் தான் சிவகுமார், நான் சொல்லிகிட்டு இருக்கேன், சிவகுமார் இங்கே வா, நீ அந்த இடத்துல பேசுனது தப்பு, அந்த மாதிரி வார்த்தைகள் பேசக்கூடாது அப்படின்றத சொல்லிடு முதல்ல. அங்கே கண்ணை காட்டி அவங்கள்ட்ட வந்து டவுட் வர வச்சிடாத அப்படின்ற மாதிரி இந்த சைடு ஃபுல் அண்ட் ஃபுல் பயங்கரமாக போட்டு தாக்க போகிறாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா இவங்க அடிக்க அடிக்க மக்களுக்கு அது சிம்பத்தி ஓட்டாக மாறிடக்கூடாது. இப்போ இவங்க அடிக்க போகிறது யார்? சௌந்தர்யாவும் ஜாக்லினும். ஸோ அவங்கள அடிக்க அடிக்க முத்துவோடைய ஓட்ஸ் வந்து டவுன் ஆகாது, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் மக்களுக்கு வந்து அப்போ ஏய் என்னடா இப்படி போட்டு டார்கெட் பண்ணுறீங்களே, எல்லாமே அதானங்க, மக்களுடைய மனமே அதானே, டப்புன்னு வந்துட்டு இவங்களுக்கு வந்து ஓட்டு போயிட போகுது. ஸோ முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்ற பேரில் முத்து முத்துக்குமரனுக்கு ஆதரவாக போய் முத்துக்குமரனை அடிக்கிறதுக்கு தான் ரவீந்தர் பிளான் பண்ணுறாரா, அவர் அறியாமையே அவர் இந்த ஸ்ட்ராட்டஜி யோசிக்கலையோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆனால் கண்டிப்பாக சொல்லுங்கள், எனக்கு அந்த ஃபீல் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ எல்லோரும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பட் முத்துக்குமரன் சாதாரண ஆள் கிடையாது. நீங்கள் போய் ஹே மேன் கம் அடிக்கிறதுக்கு ஓகேவா, அவன் அடிக்கணும் நிறைய பிளான்ஸ் இருக்குது, எக்ஸிக்யூஷன்ஸ் இருக்குது, சரியா? ப்ளஸ் அவன் ஜாக்லினுக்கும் வந்து ஒரு கேம் எதிராக நடக்குதுன்னா அவனும் சும்மா இருக்க மாட்டான், அவன் அங்கே ஒரு கேம் ஆடுவான், சரியா? அது ஒன்று இருக்குது. சிம்பத்தி வரவிட மாட்டான் அப்படின்றதும் இருக்குது. அவனும் யோசிப்பான்ல, இவங்களே இப்படி யோசிக்க முடியுது, அவன் யோசிப்பான்ல. ஸோ ஆட்டம் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறது இவங்க பேசுகிறத வச்சு தெரியுது. ஸோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ன நினைக்கிறீங்க, என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கான்வர்சேஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் வேறு லெவல் ஆட்டம் ஸ்டார்ட். ஸோ கேம் இன்னும் கொஞ்சம் நாளில் முடிய போகிற நிலையில் இப்படி ஒரு ட்விஸ்ட்டு எதிர்பார்க்காதது. Okay, thank you guys.